நேரு மேல்நிலைப்பள்ளி புதிய கட்டிடத்திற்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் கே என் அருண் நேரு அவர்கள் வழங்கிய அந்த நிதியில் புதிய பள்ளி கட்டிட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, பெரம்பலூர் சர்க்கரை ஆலையின் தலைமை நிர்வாகி திரு ரமேஷ் அவர்களே, வரவேற்புரையாற்றிய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய அறிவேந்தன் அவர்களே, இங்கே நிதியை வழங்கி அடிக்கல் நாட்டி உங்களுக்கெல்லாம் கோரிக்கையும் வைத்து உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் கே என் அருண் நேரு அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் பிரபாகர் அவர்களே, எங்களோடு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் ஜெகதீசன் அவர்களே, ஒன்றிய பெருந்தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, ஒன்றிய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் ஜெகதீஸ்வரன் அவர்களே, முன்னாள் மாணவர் சங்கத்தின் அக்ரி செயலாளர் அக்ரி மாதவன் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற ஆசிரியர் ராமசாமி அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதென்றால் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தான் நாளை இந்த தமிழகத்தை, இந்தியாவை வழிநடத்த இருக்கிறவர்கள். உங்கள் கரங்களில் தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம் இருக்கிறது. அதனால் உங்களை பார்க்கறதுனால எங்களுக்கு சந்தோஷம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக உங்களை எல்லோரும் ஒருங்கே சந்திக்கின்ற வாய்ப்பு. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் எல்லாம் எதிர்காலத்தில் சிறந்த எதிர்காலத்தை பெற வேண்டும் என்பதற்கு தான் பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டம் நம்முடைய மாநிலத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். இப்ப நீங்க இங்க படிக்கிறீங்க, அடுத்த ஆண்டு கல்வி கல்லூரிக்கு போறவங்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குகிறேன் நம்முடைய முதலமைச்சர் அறிவித்து அந்த திட்டம் நடைமுறையில் இருக்கிறது. அந்த திட்டத்தின் பேர் என்னமா யாருக்கும் தெரியாதா? இப்ப நீங்க இங்க அரசாங்க பள்ளியில ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சா கல்லூரிக்கு போனா மாதம் மாதம் கல்லூரி படிப்பை முடிக்கிற வரைக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குற திட்டம் புதுமை பெண் திட்டம். பசங்களுக்கு அந்த திட்டம் இருக்கு. ரெண்டு வருஷம் கழிச்சு அதையும் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தின் பேர் என்ன? தமிழ் புதல்வன் திட்டம். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க எல்லாம் கொஞ்சம் பேப்பர் படிக்கணும்னு தெரியுது. படிப்பீங்களா? நாம் என்னதான் பாடப்புத்தகத்தை படித்தால் மாத்திரம் போதாது, பொது அறிவு வேண்டும், பொது அறிவு பெற வேண்டும். அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒதுக்கி பேப்பர் படிங்க, சரியா? அப்பதான் உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னாலும் தெரியும். மற்ற மாநிலத்தில் எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் கிடையாது. நம்முடைய மாநிலத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். காரணம், எல்லோரும் கல்லூரி கல்வியை பெற வேண்டும். ஏழை குடும்பத்தை சார்ந்தவங்க, கிராமத்தை சேர்ந்தவங்க, அவங்களுடைய பெற்றோருடைய வசதியின்மை காரணமா படிக்காம இருந்துடக்கூடாதுன்னு தான் நம்முடைய முதலமைச்சர் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா இந்திய அரசாங்கம் இப்ப ஒரு இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறாங்க. என்னன்னா, உயர்கல்வி பெறுகிறவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பது சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசாங்கம் முடிவு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்குது. காரணம், இருபத்தி ஏழு சதவீதம் பேர் தான் இந்தியாவில் இருபது உயர்கல்வி பெறுறாங்க அப்படின்னு புள்ளி விவரம் இருக்கு. நம்முடைய மாநிலத்தை தவிர. அதுதான் முக்கியமான செய்தி. அவங்க ஐம்பது சதவீத இலக்கை நிர்ணயிக்கிற இந்த நேரத்தில் நாம் தமிழகத்தில் எவ்வளவு உயர்கல்வி பெறுறோம்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் நம்முடைய மாநிலத்தில் தான் உயர்கல்வி பெறுகிறோம். இதற்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் தான். கல்லூரிகளை தமிழ்நாட்டில் அதிகம் திறந்தவர் அவர்தான். அதற்கு பிறகு திருமண உதவி திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். எட்டாம் வகுப்பு படித்திருந்தால் அந்த பெண் குழந்தைகளுக்கு ஐந்தாயிரம் வழங்கப்படும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் முதல்ல. அதனால் எல்லா பெற்றோரும் பெண் தன்னுடைய பெண் பிள்ளைகளை எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வச்சாங்க. திரும்ப பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் பத்தாயிரம் வழங்கப்படும் அறிவிச்சார். எல்லா பிள்ளைகளும் பத்தாம் வகுப்பு வரைக்கும் போக ஆரம்பிச்சாங்க. பெண் பிள்ளைகளை பத்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வைக்கும் போது நம்முடைய ஆம்பளை பிள்ளையும் படிக்க வைக்கணும்னு பசங்களுக்கும் அந்த வாய்ப்பை பெற்றோர்கள் கொடுத்தார்கள். இப்படி மெல்ல மெல்ல பிளஸ் டூ வரைக்கும் வந்தது. இப்ப முதலமைச்சர் பிளஸ் டூவோடு நின்றுடக்கூடாது, கல்லூரி கல்வியும் பெற வேண்டும் அப்படின்னு நிர்ணயித்து இந்த திட்டத்தை மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பவே முப்பது சதவீதம் மாணவிகளுடைய எண்ணிக்கை கல்லூரி கல்வி பெறுவதற்கு அதிகரிச்சிருக்கிறது புள்ளி விவரம் தெரிவிக்குது. அதை நானே நேரடியாக அனுபவிப்பேன். என்ன காரணம்னா, நான் போக்குவரத்துறை அமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் என்னை நியமித்திருக்கிறாங்க. ஏற்கனவே பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போன பஸ்ஸுகளுடைய எண்ணிக்கை இப்ப பத்தாம கூடுதலா நாங்க அதிகரிச்சுட்டே இருக்கோம் அந்த சேவையை. என்ன காரணம்னு பார்த்தா, இது வரைக்கும் கல்லூரியில் இருந்ததை விட பெண்கள் படித்ததை விட இப்ப படிக்க சேர்றது அதிகமா இருக்கு இந்த புதுமை பெண் திட்டத்தால். அதே போல தவ புதல்வன் திட்டத்தால், தமிழ் புதல்வன் திட்டத்தால் மாணவருடைய சேர்க்கையும் அதிகரித்திருக்கிறது. அதே போல அரசு பள்ளியில படித்தால் இந்த திட்டம் கிடைக்குங்கிறனால அரசு பள்ளியிலும் மாணவர் மாணவர்களுடைய சேர்க்கை அதிகரித்திருக்கிறது. இப்படி ஒரு மிகப்பெரிய கல்வி புரட்சியை நம்முடைய முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னொரு ஐந்து ஆண்டு போச்சுன்னா தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் பேர் உயர்கல்வி பெறுகிறார்கள் என்ற நிலையை நாம் எட்டியிருப்போம். இந்தியா ஐம்பது சதவீதத்தை நம்மை தாண்டி மற்ற மாநிலங்கள் சேர்ந்து இந்தியா ஐம்பது சதவீதத்தை எட்டுவதற்குள்ளாக நாம் தொண்ணூறு சதவீதம் பேர் உயர்கல்வி பெறுபவர்களாக இருப்போம். அப்படி சிறப்பான திட்டங்களை கொடுக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். அதை பயன்படுத்தி நீங்கள் நல்ல முறையில் பயன்ப படிக்க வேண்டும். ஏன்னா கல்விதான் நமக்கு அடிப்படை. அம்பேத்கர் அவர்கள் சொல்றார், எல்லோரும் கல்வியை கொடுத்தால் அந்த சமூகம் முன்னேறும். அதனால்தான் பெரியார் எல்லோரும் படிக்க வேண்டும் என்று பாடுபட்டார். அதைத்தான் தலைவர் கலைஞர் நடைமுறை கொண்டு வந்தார். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியில்தான் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த பள்ளிக்கு ஒரு மிகப்பெரிய தொகையாக நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காருன்னா சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா எல்லா தொகுதிக்கும் அவர் நிதி கொடுக்கணும். அதுல இந்த தொகுதிக்கு கல்விக்காக அதை கொடுத்திருக்கிறார் என்பது ஒரு மிகுந்த பாராட்டுக்குரிய செயல். அவருக்கு என்னுடைய பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்து நீங்கள் நல்ல கல்வியை பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிதி வர வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்துடன் நாற்பது ஆண்டு காலம் இந்த பள்ளி காத்துக் கொண்டிருந்தது. அவருடைய எம்எல்ஏ அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் அவர்களையும் வேப்பந்தட்ட ஒன்றிய செயலாளர் அவர்களையும் மேலும் நம்மளுடைய முன்னாள் மாணவர் அக்ரி மாதவன் மற்றும் மாணவர்களையும் மேலும் ஆசிரியர் பெருமக்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த கட்சி நிர்வாகிகள், மேலும் வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து நம்மளுடைய திட்ட அலுவலர், திட்ட ப்ராஜெக்ட் ஆபீசர் மற்றும் உள்ள அனைத்து நம்மளுடைய கட்சி சார்பாக வந்திருக்கிற அனைத்து அவர்களுக்கும் முழுமையான இந்த பள்ளி சார்பாகவும் இந்த மாணவ செல்வன் சார்பாகவும் நன்றி உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
நிறைவாக நாட்டுப்பண் அனைவரும் எழுந்து நிற்கலாம்.
Sir sir sir.
Maratha Dravida Utkal Vanga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jal.
Sir இங்க பாருங்க சார், ப்ளீஸ் சார்.